ரூ.3.5 லட்சம் கோடி மோதல் 12 நாள் மட்டும் நீடித்தாலும் இழப்பு ரொம்ப பெருசு. யாருக்கு நஷ்டம் அதிகம்? தொழில்நுட்ப வளர்ச்சியும் அதிநவீன ஆயுதங்களும் நிறைந்த 21ஆம் நூற்றாண்டில் போர்கள் பேரழிவை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அதிக செலவு வைக்கும் வகையில் மாறிவிட்டன. இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா வந்ததால் 12 நாட்களில் அது முடிவுக்கு வந்தது. இருந்த போதிலும் இந்த போரால் மூன்று நாடுகளுக்குமே மிகப்பெரிய செலவுதான். இது குறித்து நாம் விரிவாக பார்ப்போம். இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் கடந்த ஜூன் 15ஆம் தேதி தொடங்கியது. முதலில் ஈரான் மீதான உள்கட்டமைப்புகளில் இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்தது. இந்த போர் 12 நாட்களுக்கு நடந்தது. அமெரிக்கா உள்ளே வந்து ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் மோதல் மெல்ல முடிவுக்கு வந்தது. இந்த மோதல் வெறும் 12 நாட்கள் மட்டுமே நீடித்த போதிலும் இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கு பெரிய பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டன. இந்த இழப்புகள் பல பில்லியன் டாலர்களை தாண்டி போய்விட்டது. இந்த மோதல் இரண்டு நாடுகளிலும் உள்கட்டமைப்பை தகர்த்தது மட்டுமின்றி பொருளாதார ரீதியாகவும் பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் வளர்ச்சி பாதையில் இருந்த இரண்டு நாடுகளும் பின்னோக்கி தள்ளப்பட்டுள்ளன. மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடைகள் காரணமாக ஈரான் ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது. இந்த நிலையில் போர் மேலும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் இந்த மோதலில் தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் 6 முதல் 9% வரை இழந்துள்ளதாக சில மதிப்பீடுகள் கூறுகின்றன. ஈரானுக்கும் இந்த மோதலால் நேரடி மற்றும் மறைமுகமாக சுமார் 24 முதல் 35 பில்லியன் டாலர்கள் வரை இழப்பு இருக்கும் என்கிறார் பாதுகாப்பு ஆய்வாளர் கிரீக். மேலும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஈரானின் அணு உள்கட்டமைப்பை பாதித்துள்ளன. இதனால் ஈரான் தனது முழு பலத்தை மீட்டெடுக்க சிறிது ஆண்டுகள் வரை கூட ஆகலாம். எரிசக்தி நிலையங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களால் ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியும் பாதிக்கப்பட்டுள்ளது. இது நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை மேலும் குறைக்கும். ஏனெனில் ஈரான் எண்ணெய் ஏற்றுமதியை பெரிதும் நம்பியுள்ளது. ஈரானிய ஏவுகணைகளால் இஸ்ரேலுக்கு $3 பில்லியன் அதிகமான சேதம் ஏற்பட்டுள்ளதாக ப்ளூம்பெர்க் இதழ் கூறுகிறது. மேலும் மோதலால் பாதிக்கப்பட்ட தனியார் சொத்துக்களுக்கும் இஸ்ரேல் தனியாக இழப்பீடு வழங்க வேண்டியிருக்கிறது. இப்போது மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டுள்ளதாகவும் இஸ்ரேல் வரலாற்றில் இதற்கு முன்பு இவ்வளவு பெரிய சேதம் ஏற்பட்டதில்லை என்றார் இஸ்ரேலில் இழப்பீடு வழங்கும் பொறுப்பாளரான ஷாய் அஹரோனோவிச். இன்னும் சில மதிப்பீடுகளில் போரால் இஸ்ரேலுக்கு $6 மில்லியன் வரை இழப்பு ஏற்படலாம் என சொல்லப்படுகிறது. அதிகரித்து வரும் பட்ஜெட் பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் இஸ்ரேல் அரசு செலவுகளை குறைப்பது மட்டுமின்றி வரிகளையும் உயர்த்த திட்டமிட்டுள்ளது. மேலும் கூடுதலாக கடன் வாங்கவும் பிளான் செய்துள்ளனர். இதன் மூலம் நாட்டின் பொது கடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 75% மேல் அதிகரிக்கக்கூடும். பாதுகாப்புக்காக $857 மில்லியன் அவசரமாக நிதி ஒதுக்குமாறு கோரப்பட்டுள்ளது. மறுபுறம் சுகாதாரம், கல்வி, சமூக நலன் போன்ற முக்கியமான துறைகளில் $200 மில்லியன் வரை செலவுகளை குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த முடிவுக்கு பொதுமக்களிடையே கடும் விமர்சனங்கள் பெற்றுள்ளது. மேலும் இஸ்ரேலிய அரசு யூத குடிமக்கள் வெளிநாடு செல்ல தடை விதித்துள்ளது. இது அதிகரித்து வரும் மக்கள் மற்றும் மூலதன வெளியேற்றத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியாக பரவலாக பார்க்கப்படுகிறது.
இது இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல்தான் என்றாலும் இதில் அமெரிக்காவும் உள்ளே வந்தது. ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் என்ற பெயரில் இஸ்ரேல் நாட்டில் உள்ள அணு ஆயுத தளங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இதற்காக அமெரிக்காவுக்கு சுமார் 1 முதல் 2 பில்லியன் டாலர்கள் செலவாகி இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா 125 போர் விமானங்கள், டொமாஹாக் ஏவுகணைகள் மற்றும் பங்கர் பஸ்டர் வெடிகுண்டுகள் மூலம் ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் போன்ற முக்கிய ஈரானிய அணு உலைகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்தமாக மூன்று நாடுகளுக்கும் சேர்த்து 36 முதல் 41 பில்லியன் டாலர் வரை செலவாகி இருக்கலாம். அதே நேரம் இது ஆரம்ப கட்ட மதிப்பீடுதான். 12 நாள் மோதலில் உண்மையான செலவு குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை. இருப்பினும் இந்த மோதல் ஈரான் மட்டுமின்றி இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது என்பது தெளிவாகிறது. ஒரு பக்கம் ஏற்கனவே பொருளாதார தடைகளால் பாதிக்கப்பட்டுள்ள ஈரான் இப்போது மேலும் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுள்ளது. மறுபுறம் இஸ்ரேலும் தனது வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மோசமான நஷ்டத்தை எதிர்கொண்டுள்ளது. இதனால் முக்கிய துறைகளில் செலவுகளை குறைக்க இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளது. இது உள்நாட்டில் எதிர்ப்புகளை கிளப்பியுள்ளது.